ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு கட்டுமான துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 45,000 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். 35 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ MOIL தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங்கில் தான் வந்து வருது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் ட்ரைனி, மேனேஜ்மெண்ட் ட்ரைனி, மேனேஜரில் வந்து பாருங்கள் சர்வே கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட்டு வந்து 21 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இது எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், moil.nic.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கிராஜுவேட் ட்ரைனியில் வந்து பாருங்கள், மைனிங் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து மைனிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அதே வந்து மெக்கானிக்கல்னால் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல்னா பிஇ பிடெக்கில் electrical, electrical and electronics, electronics and telecommunication, power engineering இந்த மாதிரிலாம் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ மேனேஜ்மெண்ட் ட்ரைனில் வந்து ஜுவாலஜி கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் ஜுவாலஜியோ இல்லைனா அப்ளைடு ஜுவாலஜி முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ அதே கிராஜுவேட் ட்ரைனில் வந்து பாருங்கள், ப்ராசஸ் கேட்டகரியில் வந்து நீங்கள் கெமிக்கல்னால் நீங்கள் பிஇ பிடெக்கில் கெமிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். பிஇ பிடெக்கில் மெட்டீரியல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி, எம்டெக்கில் வந்து மினரல் ப்ராசஸிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஸோ கிராஜுவேட் டிகிரி முடித்தவங்க, இன்ஜினியரிங் டிகிரி முடித்தவங்க, ஸோ டிப்ளமோ முடித்தவங்க, பிஜி முடித்தவங்கன்னு வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வரையும் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஃபினான்ஸ் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் சிஏ, ICWA இல்லைனா CMA இந்த மாதிரிலாம் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. சேலரி வந்து பாருங்கள், 40,000லேருந்து 1,40,000 உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்க்கு எவ்வளோ வேகன்சின்னு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 44 வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இருக்குது. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டெஸ்ட்டோட சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து ஸோ இங்கே வந்து பாருங்கள், சிபிடி எக்ஸாமில் வந்து நீங்கள் குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் you are EWS இருந்தால் 50% ஆஃப் மார்க் எடுத்திருந்தால் நீங்கள் குவாலிஃபை. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஓபிசியாக இருந்தால் 40% ஆஃப் மார்க் எடுத்திருந்தால் நீங்கள் குவாலிஃபை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு அதிலிருந்து உங்களுக்கு வந்து so certificate verification, personal interview வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து 15 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து 590 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணணும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கோங்க.
ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் ட்ரைனிங், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்லாம் வந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் மேனேஜர் சர்வே கேட்டகரிக்கெலாம் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேசிக் பே வந்து பார்த்தோன்னா ஸோ 50,000 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன அலவன்ஸ் வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இனிஷியலாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 70,000க்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள் how to அப்ளைல வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்கேன் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணணும் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே டீட்டெயிலாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.